வந்துடுச்சு. அப்புறம் இங்கே ஒன்று கொசு கடிக்குது அப்பா. இப்படி இந்த மேலே மிதக்கிற செத்தி எல்லாம் தள்ளி பார்த்தோமா தான் சத்திக்கு அடியில் இருக்கும். இது பாருங்கள், இங்கே ஒரு நத்தை. இங்கே பாருங்கள், ஒருத்தவங்க மேய்ஞ்சிட்டு போகிறாங்க. இங்கே ஒருத்தர். ஆனால் இது குட்டி, வேணாம், இதை போட்டுடலாம். இன்னும் ஒரு பத்து நாள் பொறுத்து நல்லா பெருசாகிடும். எல்லாம் ஏறி வந்துடுது மேலே, அதனால் எடுத்து வச்சிடுறேன்.
இதை இப்ப எப்படி குத்து விடுவ?
ஃப்ரீசரில் வைக்க வேண்டியதுதான். அது எப்
மா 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 ரொம்ப பொடியெல்லாம் புடிச்சு வச்சுக்கிறேம்மா அநியாயத்துக்கு. மனசாட்சியே இல்லாம. அதெல்லாம் விட்டா பத்து இருபது நாள்ல பெருசா வளர்ந்துரும்.
இந்த நண்டுங்கெல்லாம் ஏன் செத்து போய்க்குதுடா இவ்வளோ நண்டுங்க?
அதுங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிடும் அந்த உடம்ப விட்டு சாவல.
ஆ
அந்த தோலை உரிச்சுட்டு புது தோல் வந்துடும். அது பால் நண்டு. அது ஒண்ணு நண்டு தரக்கையா மாறிடும், தேள் மாதிரி.
ஓ ஆஹா.
இல்லைன்னா நண்டாவே மாறிடும், ஓடு மாத்தி.
இதெல்லாம் குட்டி நத்தை. என் பையன் திட்டுறான், அதெல்லாம் விட்டுருமானே, அதெல்லாம் அதெல்லாம் விட்டுடுறேன், அதெல்லாம் வேணாம். பா கொசு கடிக்குது இங்கே. நத்தை பிடிச்சி முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாரும் பாருங்கள் நவுந்து போகிறாங்க. நான் பிடிச்சிட்டு வரதுக்குள்ளே நவுந்து போகிறாங்க பாருங்கள். இப்போ ஒரு டப்பா வந்துச்சு.